இன்னைக்கு நீ முடிவு பண்றது என்னன்னா, இந்த தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை இன்னைக்கு நீ எடுக்கணும். யார் வரக்கூடாதுன்னா திமுக வரக்கூடாது, திமுக வரக்கூடாது, திமுக வரவே கூடாது. அவ்வளோ மோசடி, அவ்வளோ மோசம் செய்தவர்கள் திமுக, இன்னும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் திமுக. இது ஏதோ நான் ஒரு வன்மத்தில் நான் பேசல, உண்மையை நான் பேசுறேன், உண்மையை நான் பேசுறேன். நானும் ஒரு டாக்டர், மருத்துவன், சென்னை மருத்துவக் கல்லூரியில நான் படிச்சேன், டாக்டர் படிச்சிருக்கிறேன் நான். எனக்கு தெரியும் இன்னைக்கு இருக்கிற நிலை என்ன, இங்க இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் என்ன மனநிலையில இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய தந்தை கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முதலமைச்சர் ஆனார். அறுபத்தி ஏழுல அண்ணா அவர்கள் வந்தார், ரெண்டு வருஷம் தான் இருந்தாரு, அப்புறம் அவர் இறந்துட்டாரு. கலைஞர் அறுபத்தி ஒன்பதுல வந்தார், எழுபத்தி ஒண்ணுல மறுபடியும் ஒரு தேர்தல் வச்சார். எழுபத்தி ரெண்டுல வந்த தேர்தல், எழுபத்தி ஒண்ணுல தேர்தலில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற உடனே கலைஞர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா? ரொம்ப நாளா திறக்காத அந்த சாராய கடையை மறுபடியும் திறந்து விட்டுட்டார். யாரு? கலைஞர் கருணாநிதி அவர். அது வரைக்கும் ஏதோ கடையை மூடி கீடி இருந்தது. என்னைக்கு திறந்தாரோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மூன்று தலைமுறைகளை நாசப்படுத்திட்டார். மூன்று தலைமுறைகள் சாதாரண பிரச்சனை கிடையாது. மூன்று தலைமுறைகள்னா நினைச்சு நாசப்படுத்து. இப்ப இருக்கிற முதலமைச்சர் கலைஞருடைய பையன் ஸ்டாலின் அவர்கள், இவர் ஒரு படி மேலே போயிட்டு சாராயம் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல ganja, cocaine, heroin, ketamine, methyl amphetamine, L S D இப்படி போன்ற மோசமான போதை பொருட்கள், மோசமான போதை மாத்திரை, போதை பவுடர், போதை ஸ்டாம்ப், போதை ஊசி, போதை சாக்லேட், போதை எண்ணெய், இது யாருக்கு? பிள்ளைங்களுக்கு தாராளமா கிடைக்குது, தெரு தெருவா கிடைக்குது. சிவகாசி நகரத்துல மட்டும் இல்ல, சுத்தி சின்ன இருக்கிற கிராமத்துல எல்லா இடத்துலயும் இன்னைக்கு இந்த போதை மாத்திரை, போதை ஊசி வித்துட்டு இருக்கிறான். அது பிள்ளைங்களா பயன்படுத்துது. எனக்கெல்லாம் பதட்டமா இருக்குதுமா, பதட்டமா இருக்குது. ஏன்னா எனக்கு நான் ஒரு டாக்டரா எனக்கு தெரியுது, முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா எனக்கு தெரியும் என்ன நிலையில இருக்கு. கலைஞர் அன்னைக்கு என்னைக்கு சாராய கடை திறந்து மூணு தலைமுறையில அழிச்சிட்டாருல்ல. இப்ப ஸ்டாலின் அவர்கள் உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகளை அழிக்க துடித்து கொண்டிருக்கின்றார், துடித்து கொண்டிருக்கின்றார். அதை நீங்கள் ஒருபொழுதும் விடக்கூடாது, விடக்கூடாது. அதுதான் இந்த எச்சரிக்கைக்காக தான் நான் இங்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கேன் உங்க கூட. நான் சொன்ன இல்ல, இந்த நோக்கம் என்னுடைய நடைபயணம் உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருக்கணும் தான் நான் வந்திருக்கிறேன்.
ஆனால் திமுக கலைஞர் ஸ்டாலின் அவர்கள் அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, சரளமா வித்துட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் வித்துட்டு இருக்கிறாங்க. மது குடிச்சா, சாராயத்தை குடிச்சா, பிஸ்கி பிராந்தியை குடிச்சா, வந்து வீட்டுக்கு வந்தான்னா உன் புள்ள உன் புள்ளையோ பேர பசங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா நாத்தடிக்கும், உங்களுக்கு தெரிஞ்சு போடுவோம், குடிச்சிட்டு வந்துட்டான். ஆனா இந்த போதை மாத்திரையும் போதை ஊசி போட்டானா நாத்து மடிக்காது, ஒண்ணுமே தெரியாது. அவன் மாட்டம் வருவான், வந்து சாப்பிடுவான், போவான், வரேன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவான். உங்களுக்கு தெரியறதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும். ஆனா ஒரு வருஷமா அந்த போதை புழக்கத்துக்கு அடிமையாகனானா அவனை மீட்டெடுக்க முடியாது. இது எத்தனையோ லட்சக்கணக்கான குடும்பங்களுடைய நிலை இதுதான். அதனால்தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறேன், தமிழ்நாட்டுடைய பெண்களே, தாய்மார்களே, சிந்தித்து பாருங்கள். நாளைக்கு உங்க கையில தான் இருக்குது உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்க பேர பிள்ளைகளுடைய எதிர்காலம் உங்கள் கையில் இருக்கிறது. ஏமாறாதீங்க. வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் கொடுக்கிறேன் இப்படி எல்லாம் வந்து திமுக காரன் சொல்லுவான். தயவு செய்து ஏமாறாது. நாளைக்கு ஐயோ அன்னைக்கு அன்புமணி அன்னைக்கே சொன்னாரு, நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைச்சுக்காதீங்க. நான் இது ஒரு எச்சரிக்கை, ஒரு மருத்துவனாக நான் சொல்கின்றேன். இது என்னுடைய கடமை. தமிழ்நாட்டில் உள்ள என் தம்பிகளும் என் தங்கைகளும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அந்த நோக்கம் தான் இந்த நடைபயணம். அது மட்டும் இல்லம்மா, இன்னைக்கு இது மாதிரி மதுவை குடிச்சுக்கிட்டு போதை பழக்கத்துக்கு ஆளான இந்தவங்கெல்லாம் என்ன ஆயிடுறாங்க, மிருகமா மாறிடுறாங்க. அவனுக்கு என்ன நடக்குன்னே தெரியல. நாலு வயசு குழந்தையும் விட்டு வைக்கிறது இல்ல, எண்பது வயசு பாட்டியும் விட்டு வைக்கிறது இல்ல. உண்மையை நான் சொல்றேம்மா. அன்னைக்கு பார்த்தா அந்த ஊர்ல எண்பது வயசு பாட்டிய ஒருத்தன் கூட்டுன்னு போய் பாலியல் வன்கொடுமை. எண்பது வயசு. ஆனா அவனு கேட்டா அவனு மிருகமாயிட்டான், அவனுக்கு தெரியல. நாலு வயசு குழந்தை, எட்டு வயசு குழந்தை. கும்மிடிப்பூண்டி பகுதியில ஒரு கிராமத்துல எட்டு வயசு குழந்தை ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகுது, பாட்டி வீட்டுக்கு போகுது. அந்த பெண் குழந்தைய ஒருத்தன் போய் தூக்கிட்டு போயிட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு கெடுத்து அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டுபிடிக்கல, முடியல. அவங்க அப்பா அம்மா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, என் பொண்ணை கெடுத்துட்டான், யாரு கெடுத்தான்னு தெரியல, ஒரு மோசமா அப்படியே மூஞ்சிலாம் அப்படியே புரண்டு இரண்டு பார்த்தாலே எனக்கு அப்படியே. அதன் பிறகு நம்ம கட்சிக்காரங்கெல்லாம் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டு அமைதியா இருக்கிறாங்க போலீஸ்ல. அதன் பிறகுதான் நம்மளுடைய திலகபாமா அவர்களே நான் போன்ல பேசி, நீங்க அங்க போங்க, அங்க போய் நீங்க போராடுங்க சொன்னா அந்த அம்மா போனாங்க. போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல தரையில உட்காந்துக்கிட்டு, நீ கண்டுபிடிக்கல நான் இங்கதான் நான் உட்காருவேன், இங்கதான் நான் படுப்பேன், இங்கதான் நான் தூங்குவேன், இங்கதான் இருப்பேன்னு சொன்ன உடனே அப்புறம் தான் போலீஸ்ல அஞ்சு டீம், ஆறு டீம், எட்டு டீம் போலீஸ்ல போட்டு தேடுறாங்க.
தேடி மூன்று வாரத்துக்கு பிறகு அவனை கண்டுபிடிக்கிறான். என்னன்னா அவன் அசாம்காரனா, அசாம்ல இருந்து ஆந்திராவுல வேலை செய்யறான். கும்மிடிப்பூண்டி பகுதியில இந்த சூலூர்பேட்டை, சூலூர்பேட்டைனா தமிழ்நாடு பார்டர்ல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, பார்டர்ல இருக்கு, எல்லையில இருக்கு. அங்க வேலை செய்யறானா அவன். திங்கக்கிழமையில இருந்து வியாழக்கிழமை வரைக்கும் அங்கதான் இருப்பானா. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் நாலு நாள் ஆந்திராவில வேலை செய்வானா. வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் தமிழ்நாடுக்கு வந்துருவானா. ஏன் வரடா தமிழ்நாடு கேட்டா, அங்கதான் எனக்கு போதை நிறைய கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது, போதை ஊசி கிடைக்குது, சாராயம் கிடைக்குது, அங்க அதை போட்டுக்கிட்டு நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியலன்னு ஒருத்தன் சொல்றானா. இவங்க எதுக்குமா ஆட்சி? இவங்களுக்கு எதுக்குமா ஆட்சி? எதுக்கு ஒரு முதலமைச்சர்? எதுக்கு அமைச்சர்கள்? எதுக்கு அதிகாரி? எதுக்கு காவல்துறை? எதுக்கு நிர்வாகம்? உங்களுக்கு நிர்வாகம் செய்ய தெரியலன்னா விட்டுட்டு போங்க. இந்த பிள்ளைங்களை ஏன் கெடுக்கிறீங்க? உங்க எதிர்காலத்தை ஏன் கெடுக்கிறீங்க? என்கிட்ட ஆட்சி ஆறு மாசம் விடுங்க, ஒரு கஞ்சா போட்டலும் ஒரு பூச்சி கீச்சி எங்கேயும் இருக்க. ஆறு மாதம் கூட வேண்டாமா எனக்கு, ஆறு நாள் போதும் எனக்கு, ஆறே நாள். சும்மா நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. என்கிட்ட அதிகார ஆட்சி இருந்ததுன்னா முதல் நாள்ல எல்லா எஸ்பியும் நான் வர வைப்பேன். எல்லா மாவட்ட எஸ்பியும் என் தலைமையில ஒரு மீட்டிங் போட்டு சொல்லுவேன், எஸ்பி ஒரு வாரம் நான் டைம் கொடுக்கறேன், உங்க மாவட்டத்துல எங்கேயாவது ஒரு வாரத்துக்கு பிறகு யாராவது கஞ்சா வித்தாங்க, இந்த போதை மாத்திரை போதை ஊசி எங்கேயாவது வித்தாங்கன்னா உங்களை நான் சஸ்பெண்ட் பண்ணிடுவேன், அவ்வளவுதான். அடுத்தது எஸ்பி என்ன பண்ணுவார்? அடுத்த நாள் அங்க வந்து மீட்டிங் போட்டு D S P, inspector, sub inspector, ஏ டிகிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, இப்போ என் வேலை போயிடுயா, உன் எல்லையில யாராவது வித்தீங்கன்னா உன்னை நான் சஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லுவார். யாராவது விற்க முடியுமா? காவல்துறைக்கு தெரியாம யாராவது விற்க முடியுமா? முடியாது. இது சாதாரணமா செய்யணும். ஆனால் அந்த தைரியம் இப்ப இருக்கிற முதலமைச்சருக்கு இல்லை. திறமையும் இல்ல, தைரியமும் கிடையாது. ஏதோ வராரு போறாரு, வந்துட்டு போயிட்டு என்ன நடக்குதுன்னு அவருக்கும் தெரியல. எழுதி கொடுக்குறாங்க, படிச்சு வச்சுட்டு போறாரு, அவ்வளவுதான்.